கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு அடி ரோட் ஃபேஸிங்கில் ஒரு ஏழு ஏக்கர் அறுபது சென்ட் தென்னங்கன்று தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கார்னர் பூமியாக அமைஞ்சிருக்கிற இந்த பூமிக்கு தண்ணீர் வசதியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிணறு, ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அதுக்கு ஏழரை ஹெச்பியில் ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருக்குங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தென்னங்கன்னோட வயசு பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. வெரைட்டி அரசம்பட்டி வெரைட்டி போட்டிருக்காங்க. அரசம்பட்டி வெரைட்டிங்கிறது நாட்டு ரகம்ங்க. இந்த பூமிக்குள்ளே வர்ற கிணறு தாங்க. ஒரு ஐம்பது அடி ஆழம் இருக்கக்கூடிய கிணறுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய கிணறுங்க. தார் ரோடு ஃபேஸிங்காகவே நம்ம பூமி அமைஞ்சிருக்கனால ரோடு ஆக்சஸ் பற்றி பிரச்சனை இல்லைங்க. இந்த பூமியினோட சரௌண்டிங்கில் எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரௌண்டிங்கில் நிறைய ஃபார்ம் ஹவுஸு, தென்னந்தோப்பு எல்லாமே இருக்கிறனால ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ள இருக்கிற போர்வெல் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு அடி வருங்க. அதுக்கு சப் மோட்ரு போட்டிருக்காங்க. போரில் தண்ணி எந்த அளவுக்கு விழுந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி விழுந்துகிட்டே இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இதனால் கிடைக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் சத்திரப்பட்டி ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர்லேருந்து நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. விலை ஏக்கர் முப்பத்தி அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. இந்த பூமியை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள்.